எந்த சட்டம் தான், எந்த சங்கம் அவனுக்கு அதிகாரம் கொடுத்தது? முட்டாள் பாருங்க, சட்டம் தெரியாது முட்டாள்களே, கைநாட்டு பயல்களே, தெரிவிங்க அப்படி சட்டத்தை. அங்க ஒரு அதிகாரி வேலை செய்யறாங்க தாலுகா ஆபீஸ்ல. தாசில்தார் பேர்ல செந்தில் குமார் ஒரு தம்பி, ஒரு வருவாய்த்துறை சங்கத்துல ஒரு தம்பி இருக்கான், செந்தில் நாதன் ஒரு தம்பி, ஒரு பாண்டியன் ஒரு பையன் இருக்கான், திருட பையன், வேதாந்தன் ஒரு பையன் இருக்கிறான், அசோக் குமார் ஒரு திருட்டு பையன் இருக்கிறான். இந்த தம்பிகளுக்கு, இந்த வருவாய்த்துறை சங்கத்துடைய தலைவர்களுக்கு ஒரு செய்தி சொல்றோம். ஆரணி வட்டாட்சியர் அலுவலகத்துல ஆரணி வட்டாட்சியர் அலுவலகத்துல வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர், அவருடைய அம்மா வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர், அவருடைய அப்பா வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆனால் அவர் ஆதி திராவிடர் என்று எஸ்சி சான்றிதழை பெற்று உன் ஆபீஸ்ல திருட்டுத்தனமா களவாணித்தனமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். இதைத்தான் எங்க அண்ணன் மூர்த்தி கண்டுபிடிச்சிருக்காரு, இதைத்தான் குணாநிதி கண்டுபிடிச்சிருக்காரு. பிசி சமுதாயத்தை சார்ந்த, முதலியார் சமுதாயத்தை சார்ந்த முதலியார் அம்மாவுக்கும் முதலியார் அப்பனுக்கு பிறந்த ஒருத்தர் அருந்ததி சான்றிதழை பெற்று வருவாய்த்துறையில இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றார் கெசட்டட் அதிகாரியாக ஆரணி வருவாய்த்துறை அலுவலகத்தில். ரெட்டியார் சமுதாயத்தை அப்பனுக்கும் ரெட்டியார் சமுதாய அம்மாவுக்கும் பிறந்த ஒருத்தர் மலைவாழ் பழங்குடி கொண்டாடிக்கை என்று சான்றிதழ் பெற்று பழங்குடியினருடைய உரிமையை திருடி வருவாய்த்துறையில திருவண்ணாமலை மாவட்டத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இதைத்தான் குணாநிதி என்கிற விவசாயி, கைநாட்டு விவசாயி கண்டுபிடித்திருக்கின்றார். இந்த ரகசியத்தை வருவாய்த்துறை சார்ந்த வருவாய்த்துறை சங்கத்தை சார்ந்த திருட்டு பயனை காப்பாற்றுறதுக்காக போலி சான்றிதழ் பெற்று, போலி ஜாதி சான்றிதழை பெற்று தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமையை பறித்து, அருந்ததியர் மக்களுடைய உரிமையை பறித்து, ஆதிதிராவிட மக்களுடைய உரிமையை பறித்து, மலைவாழ் பழங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறித்து, கொள்ளக்கார பசங்க வருவாய்த்துறை சங்கங்கள் பெயர்ல திருட்டுத்தனமா களவாணித்தனமா அரசாங்க வேலையில இருந்துட்டு இருக்காங்க. இவற்றை தகவல் உரிமை சட்டத்திலே நாங்கள் கண்டுபிடித்திருக்கின்றோம். இந்த களவாணித்தனம், இந்த திருட்டுத்தனம் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக இந்த வருவாய்த்துறை சங்கம் போலீஸ்ல புகார் கொடுத்தது. என்ன தெரியுங்களா? மூர்த்தி ஆவணங்களை பார்த்த பொழுது எங்கள் சாதி பெயர் எங்க என்று பார்த்தா, சாதி பெயர் தானே பார்த்தோம், உங்க அம்மாவை யாரா பார்த்தோம்? அந்த அம்மா எங்க தங்கச்சிடா, எங்க அக்காடா, பார்க்க மாட்டோமா? இது தமிழ்நாடா, இந்தியாடா? உங்க அம்மாவை எங்க அக்காவா பார்க்கிற பண்பாடுள்ள சமுதாயமா? நீ தான்டா அடுத்த உணவை, அடுத்த உரிமைய, வேறு சாதி உரிமைய திருட்டுத்தனமா களவாணித்தனமா போலீஸ் சான்றிதழ் கொடுத்து வேலைக்கு சேர்ந்திருக்கிற ஜெயில் கட்டாயம் உனக்கு உண்டா? ஜெயில் கட்டாயம் உண்டு, விடமாட்டோம். திருவண்ணாமலை மாவட்டத்துல வருவாய்த்துறையில அரசு ஊழியர்கள் எத்தனை பேர் போலி ஜாதி சான்றிதழ் கொடுத்து போலி சான்றிதழ் கொடுத்து வேலைக்கு சென்றிருக்கிறோம். எல்லா பயிலும் ஜெயிலுக்கு போக போறீங்க. இதை தெரிஞ்சுட்டு தான் வருவாய்த்துறை மூர்த்தி மீது முதல்ல ஒரு பொய் வழக்கு தருது.
எங்க சாதி பேர் என்ன எஸ் ஆர் புத்தகத்துல, படிப்பதிவேட்டுல, ஆவணங்கள்ல தகவல் சட்டத்தை போய் பார்த்தாரு. பாப்போம்டா, மூர்த்தி பாப்பாரு. இங்க இருந்த ஒவ்வொரு விவசாயியும் பார்ப்போம். சட்டம் எங்களுக்கு அதிகாரப்படுத்திருக்கிறது, தொடர்ந்து பார்ப்போம். பின்னாடியே ஒரு பொய் கேஸ், புரோக்கர் பயத்தை விட்டு விவசாய சங்க பேர்ல இருக்கிற திருட்டு பையன் வேணா புரோக்கர் பணத்தை விட்டு அவன் அடுத்த ஆட்டை போட்டுக்கிறான், பொய்யா ஒரு பட்டா கேட்கறான். அந்த பயலை விட்டு இந்த வருவாய்த்துறை சங்கத்தை சார்ந்தவர்கள் போலியா பிசிஆர் வழக்கு கொடுத்திருக்காங்க. பிசிஆர் வழக்கு என்பது, பிசிஆர் சட்டம் என்பது தாழ்த்தப்பட்ட அந்த பழங்குடி மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக கொடுக்கப்பட்ட உன்னதமான சட்டம். இந்த சட்டம் இரண்டு புறமும் கூர்மையான கத்தி போன்றது. பொய்யாக கொடுப்பவர்களுக்கு எதிராக இந்த சட்டம் எப்படி மிக கடுமையான பாயும் என்பதை எதிர்காலத்திலே மூர்த்தி மனித உரிமை ஆணையத்தின் மூலமாக, தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் மூலமாக சட்டப்படி பொய் வழக்கு கொடுத்தவர்களுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுக்காமல் விட மாட்டோம். இந்த இரண்டு வழக்குகளை பதிவு செய்த காவல்துறைக்கு நாங்கள் நன்றி சொல்கின்றோம். காவல்துறையுடைய கடமை, யார் புகார் கொடுத்தாலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதை செய்திருக்கின்றார்கள். காவல்துறையுடைய பணியினை பாராட்டுகின்றோம். வருவாய்த்துறை ஊழியர் சங்கம் உள்ளிருப்பு போராட்டத்தை வட்டாட்சியர் அலுவலகத்திலே இரவு பன்னெண்டு மணி வரை செய்திருக்கின்றார்கள். நாங்கள் கேட்கின்றோம், வருவாய்த்துறை ஊழியர் சங்கத்துக்கு ஆண்மை இருந்தால், வருவாய்த்துறை ஊழியர் சங்கத்துடைய தலைவருக்கு ஆண்மை இருந்தால், உங்க அப்பனுக்கே பிறந்திருந்தா, உங்க ஆயா உங்க அப்பனுக்கு மட்டுமே பெற்றிருந்தா, இந்த வருவாய்த்துறை ஊழியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் உன்னுடைய அதிகாரிகிட்ட, சம்பள தர அதிகாரிகிட்ட எழுதி போடலாம், நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம் செய்கின்றோம், இந்த கோரிக்கைக்காக இன்றைக்கு எனக்கு சம்பளம் வேண்டாம், அப்படியே சம்பளத்தை திறந்து விட்டு போராட்டம் பண்ண. இன்னைக்கு நான் நாமக்கல் வந்திருக்கிறேன். என்னுடைய வேலையை விட்டுட்டு நீதிமன்றம் படியில விட்டுட்டு வந்திருக்கிறேன். இங்க ஒவ்வொரு விவசாயியும் அவளை வேலையை விட்டுட்டு சொந்த காசுல, சொந்த திமிருல, என்னுடைய சொந்தக்காரருக்கு, என்னுடைய விவசாயிக்கு, என்னுடைய சமூக ஆளருக்கு பிரச்சனை என்று குரல் கொடுப்பதற்காக இங்க சொந்த திமிருல சொந்த காசு வந்திருக்கிறோம். நீ போராட்டம் பண்ணிய அன்னைக்கு என்ன மாதிரி சம்பளம் வாங்கினா என் காசுல, என் காசுல சம்பளம் வாங்கிட்டு போராட்டம் பண்றியா? சம்பளம் வேணாம் எழுதி கொடுத்து போராட்டம் செய்ய இல்லையா? தண்டனை ஏற்றுக்கொள். அரசாங்க அலுவலகத்துக்குள்ளார போராட்டம் செய்வதற்கு எவனுக்கும் அனுமதி இல்லை, எவனுக்கும் அனுமதி இல்லை. உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றது, சென்னையில துப்புரவு பணியாளர்கள் ரிப்பன் மாளிகைக்கு முன்பு, சென்னை மாநகராட்சி முன்பு போராட்டம் செய்த போது உயர் நீதிமன்றம் சொல்லிக்கிட்டது, போராட்டத்துக்கு எங்கு அனுமதி காவல்துறை வழங்குகின்றதோ அங்கதான் போராட்டம் பண்ணும். உன் விருப்பப்படி நீ வேலை செய்யற இடத்தெல்லாம் போராட்டம் பண்ண முடியாது. தூய்மை பணியாளர்களை நல்லவர்களை தூக்கி எறிந்தீர்களே. இன்னைக்கு நாங்க அனுமதி வாங்கிட்டு காவல்துறை எங்க அனுமதி கொடுத்ததோ மாவட்ட ஆட்சியர் வெளியில காவல்துறை அனுமதி கொடுத்த இடத்துல, அனுமதி கொடுத்த நேரத்துல போராட்டம் செய்யறோம். வருவாய்த்துறை ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள், சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், சட்டத்தை காப்பாற்ற வேண்டியவர்கள். நீங்க தவறு செய்யலாமா?
எழுதி கொடு, சம்பளம் எனக்கு வேணாம், நான் போராட்டம் பண்றேன் எழுதி கொடுத்துட்டு போராட்டம் செய்ய. இப்ப கூட ஒரு காலம் வீணாகி விடவில்லை. இன்றைய தினமே நீங்கள் வயிற்றுக்கு வருவாய்த்துறை ஊழியர்கள், வருவாய்த்துறை ஊழியர் சங்கத்தை சார்ந்தவர்கள், போராட்டம் செய்த வருவாய்த்துறை அதிகாரிகள் உப்பு போட்டு சோற்றுகிறவனா இருந்தா, உப்பு போட்டு சோற்றுகிறவனா இருந்தா, மொத்த ஆடி அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா, போராட்டம் செய்த காலத்திற்கு போராட்டம் செய்த காலத்திற்கு சமூக ஆர்வலருக்கு எதிராக, விவசாயிக்கு எதிராக உள்ளிருப்பு போராட்டம் செய்தில்லை, அந்த காலத்திற்கு சம்பளம் வேண்டாம் என்று எழுதி கொடுக்க வேண்டும். சோறு உப்பு போட்டு தான் எழுதி கொடுக்கணும். இந்த கோரிக்கையை இந்த போராட்டத்தின் வாயிலாக வைக்கின்றோம். இந்த மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். உங்ககிட்ட இந்த பிசிஆர் வழக்கு உங்க கமிட்டிக்கு வரும்போது வருகின்ற பொழுது பொய் வழக்கு கொடுத்தவர்களுக்கு இந்த மாவட்ட ஆட்சியர் கடுமையான தண்டனையை அந்த கமிட்டி பரிந்துரையை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைக்கின்றோம். இந்த மாவட்ட நிர்வாகம் பல்வேறு ஊழலை செய்திருந்தாலும் இந்த வழக்கை பொறுத்தவரை மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் மிகச் சரியாக நேர்மையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பலத்த கைத்தட்டலை கொடுத்து அவர்கள் பாராட்டை தெரிவிப்போம். நன்றி, நன்றி. அப்படியே கோஷம் போடுங்க. நன்றி, நன்றி. காவல்துறைக்கு நன்றி, நன்றி, நன்றி.
காவல்துறைக்கு நன்றி, நன்றி, நன்றி.
மாவட்ட நிர்வாகத்துக்கு நன்றி.
காவல்துறை நிர்வாகத்துக்கு நன்றி.
போதும், போதும். இதுக்கு மேல நன்றி சொல்லக்கூடாது, அப்புறம் அவங்க கோபப்படுது. அருமை நண்பர்களே, இன்றைக்கு வருவாய்த்துறையை கண்டித்து இங்கே போராட்டம் செய்யக்கூடிய நல்வினை விஸ்வநாத்துக்கு இந்த போராட்டம் செய்வதற்கு தகுதி இருக்கின்றதா என்று பார்த்தால், எஸ்மா டெஸ்மா ஜெயலலிதா அம்மையார் எஸ்மா டெஸ்மா சட்டம் போட்டு வருவாய்த்துறை அதிகாரிகளை அரசு ஊழியர்களை நசுக்கிய பொழுது தமிழ்நாடு முழுவதும் வருவாய்த்துறை சார்ந்தவர்கள் அரசு ஊழியர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அன்றைய தினம் எஸ்மா சட்டத்திலே எஸ்மா சட்டத்திலே வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு அரசாங்க ஊழியர்களுக்கு ஆதரவாக கைது செய்யப்பட்ட ஒரே ஒரு இந்திய குடிமகன், ஒரே ஒரு வக்கீல் நல்வினை விஸ்வநாத் என்பவர் தான். உங்களுக்காக, வருவாய்த்துறை ஊழியர்களுக்காக, அரசு ஊழியர்களுக்காக போராடி சிறை சென்ற நல்வினை விஸ்வநாத் கேட்கின்றேன். உங்களுக்காக போராடி சிறை சென்ற ஒரே ஒரு வக்கீல் நல்வினை விஸ்வநாத் கேட்கின்றேன். திருவண்ணாமலை மாவட்டத்துல லஞ்சம் வாங்காம நேர்மையா வேலை செய்யற ஒரே ஒரு வருவாய்த்துறை பணியாளரை இந்த வருவாய்த்துறை சங்கம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்லுங்க. வருவாய்த்துறை ஊழியர் சங்கத்தை சார்ந்த வருவாய்த்துறை பணியாளர்களே, உங்கள் குடும்பத்தை இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரிகளுக்கு, உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு ஒரு கேள்வியை கேள்வியை வைக்கின்றோம். இந்த வருவாய்த்துறை ஊழியர் சம்பளத்தை நாங்க தரோம். அந்த உரிமையாளர் இந்த உரையிலே உரிமையிலே ஒரு கேள்வி வைக்கிறோம். வருவாய்த்துறை ஊழியர் சங்கத்தை சார்ந்த குடும்பத்தை சார்ந்த பெண்களே, உன் புருஷனாண்டு கேளுமா, உன் புருஷனாண்டு கேளுமா, பூ வாங்கி தரக்குள்ள, பொட்டு வாங்கி தரக்குள்ள, சோத்துக்கு அரிசி வாங்கி தரக்குள்ள, வீட்டுக்கு டிஃபன் வாங்கி தரக்குள்ள உன் புருஷகாரங்கிட்ட வருவாய்த்துறை ஊழியர்கிட்ட கேள்வி கேளுமா, இந்த காசு உன் சம்பள காசாட்டா வாங்கி கொடுறா, உன்.